ஹாய்ங்க, இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட எத்தனை தடவை தான் சொல்லுவேன்னு தெரியலங்க. எனக்கே கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. என்னோடய யூடியூப் சேனலை கிரிட்டிசைஸ் பண்ணி அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்குமே வந்து என்னை பற்றி தப்பாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் விடலைங்க என்னை பற்றி பேசுகிறத. இப்போ கடந்த 3 மாதமாக, ஜனவரி மாதத்துலேருந்து இன்ன வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். என்னையை பற்றி நீங்கள் யாருக்கிட்ட எப்படி வேணாலும் தப்பாக சொல்லுங்கள், நான் என்னோடய வேலையை பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பேன். இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க டெல்லி தமிழச்சி இருக்காங்கல்ல, அவங்களோட யூடியூப் சேனலில் போய் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியே அவங்க கமெண்ட் பண்ணாங்களா, அவங்க திட்டி ரிப்ளை பண்ணிட்டாங்களாம், திரும்பவும் என்னை கமெண்ட் பண்ணாங்களாம். அவங்க என்கிட்ட வந்து பேசி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசினேன். அவங்களுக்கு இதாம்மா வேலை, கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஆட்களெல்லாம் என்ன பண்ணுறது, நீங்களே சொல்லுங்கள்.